ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சண்டேக்கு என்னென்ன சமைச்சிருக்கோங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை எப்பொழுதுமே நம்ம நான்வெஜ்ஜு சம ஸ்பெஷலாக சமைப்போம். பாருங்கள், எல்லா வேலையும் காலை வேலை முடித்து மதியான சமையலும் முடித்து எல்லா பாத்திரமும் விளக்கி வச்சாச்சு. ஏன்னா நம்ம சமையல் செய்கிறதோட எல்லா பாத்திரத்தையும் மிச்சம் இருக்க அதை விளக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இல்லைன்னா சாப்பிட்டு முடித்தோன்னா நம்மளுக்கு அலுப்பாக இருக்கும்னு போட்டு வைப்போம். இப்போ நீட்டாக இருக்கும், நம்மளுக்கு வீடும் ஒரு நீட்டாக இருக்கிற இது இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்ப்போம். சிக்கன் கிரேவி லைட்டாக கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், இல்லை இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் தொட்டு சாப்பிட்லாம். அதனால் லைட்டாக செமி கிரேவியாக தான் வச்சுருக்கேன். அடுத்தது முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். தயிர் உரைக்கி ஊற்றி வச்சாச்சு. குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான கடல் மீன் குழம்பு. மீன் குழம்புல மாங்காய் போட்டு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் மீன் குழம்புல மாங்காய் போட்டு வைக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கடல் மீன் வந்து காளா மீன் சொல்கிறது. அந்த மீனை முழு முழு மீனாக போட்டு அதில் ஒன்று ரெண்டு மத்தி சேர்த்து எல்லாமே போட்டிருக்கோம் கலந்து பொடியாக. இந்த காளை மீன் வந்து முழு முழு மீனாக போட்டு வச்சு குழம்பு வைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்தது சாதம். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டானதுனால குக்கர்லேயே வச்சாச்சு. இல்லைன்னா நார்மலாக வடித்து சாப்பிட்லாம்னு லீவு நாளையில் பண்ணுறது. அடுத்தது மீன் வறுவல். இந்த மீன் பார்த்திங்கன்னா முரல், பச்சை முரல்னு சொல்லி நல்லாயிருக்கும். கடல் மீனில் முள்ளெல்லாம் அவ்வளோவா இருக்காது, நடுமுள்ளாக தான் இருக்கும். அப்படியே இருந்தாலும் பெரிய முள்ளாக தான் இருக்கும். நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த முரல் மீனில் வறுவல், காளை மீனில் குழம்பு. இவ்வளோதான் இன்றைக்கி நம்ம சண்டேக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி வச்சுருக்கிறது. மீன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, முட்டை, மீன் வறுவல், அவ்வளோதான் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.